வணக்கம், என் பேர் வசந்தி. சுப்பிரமணியபுரம் 4வது வீதியில் நாங்கள் முருகன் மெஸ் வச்சுருக்கோம். எங்கள் மெஸ்ஸில் வந்து செட்டிநாடு முட்டை கிரேவி ரொம்ப ஃபேமஸ், எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இன்றைக்கி வந்து அதான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்ப்போம். முட்டை 6 முட்டை, தக்காளி ஒரு 100 கிராம், வெங்காயம் ஒரு 100 கிராம், சோம்பு, தேங்காய் ஒரு முடி, வரமிளகா ஒரு 10 கிராம், எண்ணெய் ஒரு 50 மில்லி, கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, பட்டை கிராம் நமக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போடணும். தேவையான பொருள் பார்த்தாச்சு, வாங்க சமைக்கலாம். எண்ணெய் 50 மில்லி, அடுத்து சோம்பு ஒரு 2 ஸ்பூன் போடுறோம். அப்படி இது வந்து அரைக்கிறோம், மசாலாக்கு அரைக்கிறதுக்கு வதக்கி அரைக்கணும். இப்போ சோம்பு போட்டோம், பொரிச்சிருந்துச்சி. இப்போ வரமிளகா ஒரு 10-15 மிளகா போடுறோம். இப்போ பிள்ளைங்களுக்கு எல்லாம் கொடுக்குறோன்னா இந்த அளவு போதும். கொஞ்சம் இல்லை கொஞ்சம் தூக்கலாக காரம் வேணும்னா இன்னும் ஒரு 5 மிளகா போட்டுக்கலாம். அப்படி அதெல்லாம் கொஞ்சம் போல் வெங்காயம், நறுக்கின வெங்காயம் கொஞ்சமாக ஒரு பிடி. இது வந்து அரைக்கிறதுக்கு, மசாலைக்கு அரைக்கிறதுக்கு தான் இது பண்ணுறோம். இப்போ தக்காளி கொஞ்சம் போல் போடுறோம். சும்மா ஒரு கைப்பிடி நறுக்குனது. தேங்காய் இப்போ திருவுனது போடுறோம். இது வந்து கிரேவிக்கு மசாலா வதக்குறோம். இது நல்லா கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதக்க விட்டு ஆற வச்சு அரைக்கணும். இப்படி இது நல்லா வதங்கணும், வதக்கி ஆற வைக்கணும். இப்போ வதங்கிருச்சுப்பா. இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றி அரைக்கணும், நல்லா நைஸாக அரைக்கணும். நல்லா தக்காளி, வெங்காயம், சோம்பு, இதில் வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு போடலாம். நம்ம அரைச்சி தனியாக பேஸ்ட்டு வச்சுருந்தாலும் போட்டுக்கலாம். அதனால் இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கேன் தனியாக பேஸ்ட்டு, அது வதக்குறப்ப அப்புறம் போட்டுக்கலாம். அப்படி இப்போ எடுத்து பிளேட்டில் வச்சு இப்போ ஆற வைக்க போகிறோம்.
இப்போ தட்டில் பிளேட்டில் எடுத்து இப்போ ஆற வைக்கிறோம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா நைஸாக அரைக்கணும் அது. இப்போ ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைக்கணும். அரைச்சி மசாலா எடுத்துக்கிறணும். மசாலா தான் இதுக்கு முக்கியம். muttai masala பண்ணுறாங்க, சும்மா மிளகா பொடியை போட்டு பண்ணுவாங்க. இது மசாலா தான் இதுக்கு முக்கியமாக. இதேமாரி வதக்கி நீங்களும் அரைச்சி இந்த கிரேவி வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி அந்த அடுப்பை துவைக்கிறோம், கிரேவி செய்ய போகிறோம். இப்போ Chettinad Gravy செய்ய போகிறோம். எண்ணெய் ஒருத்தவங்க கொஞ்சம் கூட சேர்ப்பாங்க, ஒருத்தவங்க கம்மியாக சேர்த்துக்குவாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் விடுங்க. சோம்பு போடுறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் காஞ்சிடுச்சு. பட்டை சோம்பு போடுறோம். அப்படி ஒருத்தவங்களுக்கு நிறைய சேர்ப்பாங்க, ஒருத்தவங்க கம்மியாக சேர்ப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இப்போ வெங்காயம் போடுறோம். ஒரு 100 கிராம் வெங்காயம். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணால் போதும். எந்த குழம்புக்குமே வெங்காயம் தான் நல்லா வதங்கணும். நல்லா பொன்னிறமாக வந்தால் தான் அது டேஸ்ட்டே கொடுக்கும். வெங்காயம் வதங்குற பொறுத்து தான் சமையலே அமையும். ஒரு கொத்து கருவேப்பிலை போடுறோம். வெங்காயம் வதங்குறப்ப கொஞ்சம் உப்பு போட்டோம்னு கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு போடுறோம். ஒரு ஸ்பூன் போடுறோம். இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. நல்லா வதங்குதுக்கு இப்போ கொஞ்சம் செவக்க வத விட்டு இப்போ தக்காளி போடுறோம். இப்போ தக்காளி ஒரு 100 கிராம் கட் பண்ணி வச்சதும் போடுங்க. நல்லா வதக்குறப்பயே நல்லா வாசம் வரும். அப்படி இப்போ உப்பெல்லாம் போட்டனால நல்லா சீக்கிரமே வதங்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்க விட்டு நல்லா வாசம் வரும். அதுவும் வதங்கிடுச்சுன்னு பார்த்துக்கலாம். நம்ம மசாலா போட போகிறோம் அதில். இப்போ மசாலா அரைச்சாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கிரேவியாக செமி கிரேவி மாதிரி அரைச்சிருக்கோம். இப்போ ரொம்ப நெய்ஸாகவும் இல்லாமல் ரொம்ப குறை குறைன்னு இல்லாமல் மீடியமாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் கிரேவி. இப்போ அரைச்சது இதில் போடுறோம். இந்த எண்ணெயிலே போட்டு வதக்கணும். அரைச்ச மசாலா இந்த வதங்கிட்டு இருக்கிறதுல போடுறோம். இப்போ மசாலா இதில் போட்டிருக்கோம். வதங்கிட்டு இருக்கப்ப நல்லா எண்ணெயிலே வதங்கணும். அந்த மசாலாயும் சேர்ந்து வதங்கி அந்த எண்ணெய் கக்கல் வெளியில் வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் கிரேவி. கிரேவி வேக வேக வந்து எண்ணெய் கக்கல் விடும். இப்போ மசாலா போட்டோம். அதில் போட்டு லைட்டாக தண்ணி விட்டு கொஞ்சம் சேர்ந்து ஆப்பில் அப்படி கொதிக்க விட்றப்ப இப்போ கொதித்து அது நல்லா எண்ணெய் விடணும். விட்டால் தான் அது நல்லாயிருக்கும் அந்த கிரேவி. எண்ணெய் விடுறப்ப நம்ம முட்டையை அவிச்சிருக்க முட்டையை அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி மூடி வச்சுட்டு இறக்க வேண்டியதுதான். இது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டக்குன்னு இதை வச்சா சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம், டிஃபனுக்கும் வச்சுக்கலாம். இப்போ 5 நிமிஷம் நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா எண்ணெய் விடுது. இப்போ முட்டையை வந்து அவிச்சு உரித்து வச்சுருக்கோம். இப்போ அந்த முட்டையை சும்மா 4 பக்கம் லைட்டாக கீறிட்டு போட்டால் உள்ளே நல்லா மசாலா சாரும். கிட்டத்தட்ட நம்ம தக்காளி குழம்புவே இதே மெத்தடில் தான் வைக்கணும். நல்லா தக்காளி நல்லா பழுத்த பழமாக நிறைய இருந்துச்சுன்னா இந்தமாரி நல்லா மசாலா நான் சொன்ன மெத்தடில் அரைச்சி இதுவே நம்ம சாப்பாட்டுக்கு சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். அப்படி அந்த கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா சுண்டிருச்சு கிரேவியாக. இதெல்லாம் இந்த முட்டையை நம்ம அவிச்ச முட்டையை கட் பண்ணி லைட்டாக கட் பண்ணி போட்டிருக்கோம். அப்படி இப்போ வந்து லைட்டாக அப்படியே திருப்பி விடுங்க. வேறு எதுவும் ரொம்ப கிண்டாமல் லைட்டாக இப்படி பிரட்டி விட்டிங்கனாலே போதும். செட்டிநாடு முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த சாதத்தோட நான் சாப்பிட்றேன். வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம். அருமை, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி உங்கள் பிள்ளைங்களுக்கு, ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் பண்ணி கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது முட்டையை போடாமல் தக்காளி குழம்பாகவும் வச்சுக்கலாம், முட்டை போட்டால் முட்டை தொக்கு மாதிரியும் வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாதத்துக்கு மாத்திரம் இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.